அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்று Germany யில் கமலாக்காவிடம் அக்காவிட்ட வந்து நிற்கிறேன். கண்டுகள் அங்கே எல்லாமே வாங்கலாம். கூடுதலாக அக்கா கனமா கனகாலமாகவே அவர்கிட்ட வாங்கக்கூடிய வசதி இருக்கின்றது. இப்போ இப்போதான் எனக்குமே அது தெரிந்தது. நிறைய மக்கள் அன்பர்கள் என்னட்ட கேட்டிருந்தீர்கள், கறிவேப்பிலை கண்டு வாங்க, வேறு என்ன கண்டு வாங்கலாம் என்றெல்லாம் கேட்டிருந்தீர்கள். இப்பொழுது இங்கே அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கின்றேன். பார்ப்போம் இன்றைக்கு என்னென்ன கன்றுகள் இருக்கின்றது, எப்படியான கன்றுகள் நீங்கள் வாங்கலாம் என்றதை நான் உங்களுக்கு காண்பிக்கின்றேன். இப்பொழுது இங்கே நாங்கள் என்னென்ன கன்றுகள் இருக்குதுன்றதை பார்க்க போகிறோம். இது இப்போ கம் கோயில், அதாவது கம் காமாட்சி அம்மன் கோயில் திருவிழா தொடங்கிவிட்டது. இந்த திருவிழாக்கள் ஒவ்வொரு நாளுமே அக்கா அந்த கன்றுகள் கொண்டு போய் விற்பா. நீங்கள் வாங்க வேண்டியவர்கள் அங்கு வாங்கலாம். உங்களுக்கு வேணுமான கன்றுகளை கேட்டால் கூட, இங்கு கிடைக்காத கன்றுகளை கேட்டால் கூட அவர்கள் எடுத்து தருவார்கள், எடுத்து தருவா. இதுல என்ன கண்டு நிற்குதுன்னு கேட்போம். எனக்கே தெரியல இது என்ன கண்டுன்னு சொல்லி. கம அக்கா என்ன கண்டு இது?
இது வந்து இங்கே இது துள துளசி, கருந்துளசி, வெண் துளசி.
கருந்துளசி வெண் துளசி நினைக்கிறேன். என்ன ஆஹ் இந்த கண்டுகளும் இங்கே கர துளசி கண்டு நிற்கின்றது.
ஆமாம் ஆமாம்.
அடுத்தடுத்து ஒவ்வொரு கன்றையும் பார்க்க போகின்றோம். அந்த அதுலேயும் ஆஹ் நிற்கின்றது.
அதுவும் இது
இவட நல்ல வெயிலும் பிடிக்குது உங்களுக்கு கணக்கா, நல்ல கணக்கா. ஆஹ் அதோட பின்னுக்கு மாதுளை
மாதுளை கண்டு அது எங்களை தோட்டத்தான்.
உங்களோட தோட்டத்துக்கே வச்சிருக்கிறீங்க.
ஆமாம்.
விற்கிறதுக்கு மாதுளை கண்டு இருக்கு இருக்குதோ?
இல்லை இல்லை, தற்போதைக்கு இல்லை.
இப்ப இல்லை, தற்போதைக்கு மாதுளங்கண்டு இல்லை. மற்றபடி இந்த கருந்துளசி வெண் துளசி அந்த ஸ்டாண்டிலையுமே வச்சிருக்கின்ற அக்கா. இருக்கிறது வெள்ளை கத்தரிக்காய். ஊர்ல மட்டுவில் கத்தரிக்காய்ன்னு சொல்லுவோம். ஏன்னாடா மட்டுவில் அம்மன் கோயில்ல போனா தான் அந்த வெள்ளை கத்தரிக்காய் வாங்கி வராதாக்கள் இல்லை. அந்த வெள்ளை கத்தரி தான் இதுல நட்டிருக்கிறோம். அந்த கண்டுகளுமே வாங்கலாம். ஆஹ் என்னன்னு சொன்னால் அந்த இலிய பார்க்க சாதுவா மெல்லிய பச்சை கலர் அடிக்கும். மற்ற கத்தரிக்காய்ன்னு சொன்னா கடும் பச்சை, கொஞ்சம் கத்தரிப்பு சேர்ந்து அப்படி இருக்கும். இது மெல்லிய கலரா இருக்கும். இது பின்னுக்கெல்லாம் கத்தரி தான். இதுல வெங்காயம் நட்டிருக்கிறா. ஆனா கமலாக்காவிடம் கதைச்ச போதுதான் இதுக்குள்ள கீரை கொட்டையும் போட்டிருக்கிறா. கீரை விதையும் போட்டு முளைச்சி வருது. இந்த வெங்காயம் எல்லாம் அக்கா நவம்பருக்கு, அதாவது விண்டருக்கு நட்டு எடுத்திருந்தேன்னு கூட சொல்லியிருந்தீங்களா என்ன?
ஆமாம்.
அது வெங்காய பூ வந்து எடுத்துட்டெல்லாம்
நான் உங்களுக்கு இருக்கு கா பூ காட்டுறேன் நான் உங்களுக்கு.
அது அந்த வெங்காயம் கிண்டி எடுத்துட்டீங்களா?
அது வெங்காயம் வேற இல்லை, தனியாக பூ மட்டும்தான் வந்தது. வெங்க பூ, ஆமாம்.
பூ மட்டும் வந்தது.
வெங்காயம் வர மாட்டேங்குது.
அதெல்லாம் பூ வெங்காயம் வரையில பூ எடுத்துட்டீங்க.
ம்.
வெங்காயம் அக்கா எங்க வாங்கி நடுறீங்க? இந்த பூ இவ்வளோ வருது. இப்போ ஏசியன் தமிழ் ஏசியன் கடையிலையா?
ஏசியன் சோப்பில் தான் வேண்டேன் நான். ஆமாம் ஆமாம்
ஏசியன் கடையில் வார வெங்காயத்தை நார்மலான வெங்காயத்தை வாங்கி வைக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
அதுல முளை வந்தது என்று பார்த்து எடுக்க வேணுமா இல்லை அப்படி தேவை இல்லையா?
இல்லை இல்லை, நம்ம நார்மலாக கொண்டு வந்து பேக்கில் ரெண்டு நாளே கட்டி வைக்க முளை வந்துடும்.
ஆ
அப்போ அதை அப்படியே கொண்டு வந்து கொண்டு
மற்றது இதுல பொன்னாங்காணி.
ம்.
பொன்னாங்காணி வச்சிருக்கிறீங்க. இது தனியா சாடியெல்லாம் இப்படி விற்கிறதுக்காக வச்சிருக்கிறீங்க?
இது இந்த இல்லை இல்லை இது இந்த முறை நான் அம்பட்டா போல் பொன்னாங்கண்ணி உற்பத்தி ஆகுது.
எடுத்து எடுத்து உற்பத்தி ஆக்குறீங்க.
ஓ ம் இது கீரையெல்லாம் நான் போட இல்லை.
பொன்னாங்காணி நோமலான இது
முந்தைய ஒரு மரம் இருந்தது, அது சிகப்பு கீரை தானாவே எல்லாம் முளைக்குது.
ஆ
நான் ஒன்றுமே போட இல்லை.
இதுக்குள்ள நிறையவே வருது அந்த விதை கொட்டுப்பட்டு என்ன.
அதான் அதில் ஒரு பொட்டு பட்டு முளைச்சிருக்குது.
இப்ப இந்த முறை என்னன்னா மழை கொஞ்சம் தொடர்ந்து நிக்கிறபடிக்கினால என்னென்ன விதை நிலத்துல இருக்குதோ அதெல்லாம் புட்டு புட்டு புட்டுன்னு வலிக்கிட்டு வருது.
ம் முளைக்குது. ஓ
இது நீங்க பீட்ரூட் என்ன
அது பீட்ரூட் நான் வேண்டி கொண்டு வந்து நட்டேன். நான் அப்போ வந்திருக்குது.
வேட்டி கொண்டு வந்து நட்டுறீங்க. பின்னுக்கெல்லாம் கீரையெல்லாம் தான் எல்லாம் முளைச்சு முளைச்சு வருது.
இந்த அருகம்புல் இருக்கு. ஓ அருகம்புல் இருக்குது.
அருகம்புல்லு கூட நீங்க வாங்கலாம். கோயில்ல போனீங்கன்னு சொன்னா கம் கோயிலுக்கு அங்க வாங்கலாம். ஒவ்வொரு சாடிகள்ல நீங்க உருவாக்கி விற்கிறதுக்கு விற்கிறதுக்கே வச்சிருக்குது.
இங்கே இதுதான் வில்வம்.
இதை விட உதாரணம் கண்டு வச்சிருக்கிறீங்க வில்வம்.
ம்
ஆ வில்வம் இல்லையாண்டு கோயிலுக்கு பாவிக்கிறதல்லோ, சிவனுக்குரியது வில்வம்.
சிவன் சிவனுக்கு பாவிக்கிறது.
இது எத்தனை வருஷமா இது வெளியில நடலாம்?
இது இப்போ மூன்று மூன்று வருஷமாக வெளியில் வச்சிருக்கிறேன். ரெண்டு வருஷம் வீட்டுக்குள்ளே வச்சுருந்தேன் நான்.
ஓ ஆ கண்டுகள் வளர்க்கப்படுற இடத்துல பிள்ளையாரையும் அக்கா வச்சிருக்கிறா.
சின்ன கண்ணை தான் வேண்டினது. இப்போ அதில்
ஆஹ் மறக்காம பிள்ளையார் எங்க போனாலும் வணங்கிடணும்ன்றதுக்கு இது கூட ஒரு உதாரணமா உங்களுக்கு இருக்கும். இங்க வில்வ மரத்துக்கு பக்கத்திலே அக்கா வச்சிருக்கிறா. இந்த வில்வ மரம் சிவனுக்குரியது என்று சொல்லி வளர்ப்பினம். வில்வம் பூ அண்டு வில்வம் இல்ல வில்வம் இல்ல வில்வ பத்திரம் என்று சொல்லி வில்வம் இல்லையே அதை பற்றி தெரிஞ்சிருக்குது.
வில்வமில்ல தானே பத்திரம், வில்வ பத்திரம் என்று சொல்றது.
இது அடி நல்லா தடிச்சிருக்குது. கீழே நிறைய கட்டுகள் எல்லாம் வச்சிருக்குது. ரெண்டு வருஷம் உள்ளுக்க வச்சிருந்துட்டு இப்ப இது இப்ப வெளியிலே அக்கா
இப்போ நான் மூன்று வருஷமா இவ்வளோ நிற்கிது. மூன்று வருஷம் அப்படியே நேரத்தோட நிற்கிது.
மூன்று வருஷம் மூன்று வருஷம் கண்டு நிலத்தோடைய மூன்று வருஷமா நிக்குது.
ஆமாம்
எவ்வளவு குளிர் வந்தும் படையிலே. அப்ப நீங்களும் நம்பி உருவாக்கலாம் இந்த வில்வம் இலைய எடுக்கிறதுக்கோ இதன்றதுக்கு. ஆனால் இப்ப மூன்று வருஷத்துக்கு வளர்ச்சி வந்திருக்குதா?
ஆமாம். ஓ சின்ன கண்டா வேண்டி நான்.
இவ்வளவு சின்ன கண்ட சின்ன கண்டம் கட்ட நீங்க.
ஆமாம்.
அப்ப இந்த வில்வ மரமும் விற்கிறதுக்கு இருக்கா?
இல்லை இல்லை இல்லை
எடுத்து கொடுப்பீங்களா?
ஆர்டர் பண்ணி கிடைச்சா கொடுக்கலாம்.
ஆ ஓ நீங்கள் யாரும் வில்வ மரம் வேணுமென்று சொல்லி சொன்னால் நான் பிறகு அக்காண்ட நம்பர் தருவேன், தொலைபேசி இலக்கத்தை.
கஷ்டம் இப்போ எடுக்கிறது கஷ்டம்.
நீங்க தொடர்பு கொண்டு வேணுமென்று ஓட பண்ணி விட்டா அக்கா அடிப்பிச்சு தருவா. அக்கா அடிக்கடி போயிட்டு வர்றதுன்னு தானே, போயிட்டு வரைக்குள்ள கூட எடுத்து கொண்டு வருவா நீங்க சொல்லி வச்சால்.
இது வேற இடத்துல இருந்தான் வந்தது. இது வேற கடையொன்றில் தான் வேண்டினான்.
ஆஹ் இந்த கீரை வகை எல்லாம் அக்கா தண்ணிலேயே முளைச்சு வருதா?
தானா வந்தது
ஓ இது என்ன பூசணியா சுரக்காயா?
பூசணி.
பூசணி. அதுவும் தானா வந்தது போடுற சா இது.
அதுவும் தானா வந்ததுதான். எல்லாம் தான் தோண்டியா வந்தது. நான் ஒன்றும் வைக்கல இந்த முறை.
இந்த வில்வமில சாமிக்கு வைக்கிறதோட அருகம்புல்லு ஜூஸ் குடிக்குமா போல இதையும் கூட டீயா போட்டு குடிக்கணும். நீங்கள் இதுல விருப்பமுள்ள நீங்கள் வாங்க வேணுமென்றார்கள் அக்காட்ட நம்பருக்கு அடிச்சு ஓட பண்ணிதண்டா நீங்க உங்களுக்கு எடுத்து தருவா. ஆனா இது வெளியில வைக்கக்கூடிய மரம், மூன்று வருஷமா வெளியில நிக்குது.
அதை விட்டு இந்த வாழை மரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா அதுக்குமே ஏதாவது பாதுகாப்பு செய்யறீங்களா?
பாதுகாப்பு செய்து நீங்க சொன்ன போல எல்லாம் மிதண்டு ஓடுதான் அவுட்டு விட்டு இருக்குது.
அவட்ட விட்டீங்க. ஆஹ் ஆஹ் அக்கா பாதுகாப்பு செய்திருக்கிறோம், இப்படி வந்திருக்குது. ஆனா பெரிய மரமா இருக்கு. உங்களுக்கு வாழையில போ தேவைக்கேற்ற மாதிரி எடுப்பீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓ, கண்டுமே அங்கால நிக்குது. நீங்க வாழை மரம் கேட்கிறன்றாலும் நேரத்துக்கு உடனே என்னன்னு சொன்னா ஒவ்வொருத்தர் கேட்கல முன்பின் புடுபட்டுடும். வாழை மரம் வேணுமென்றாக்களும் நேரத்துக்கே நீங்க எடுத்து ஃபோன் பண்ணி ஓட பண்ண வேணும். மற்றது போஞ்சி இனங்களும் கொஞ்சம் அக்கா நட்டுருக்கலாம். மற்றது புரியாணி கண்டு, நீங்க என்ன சொல்றது? நான் புளியா சொல்றேன், நான் புரியாணி கண்டு புரியாணியில தான் புரியாணி கண்டு நிறைய இருக்கு.
இல்லை, பிரியாணி பிரியாணியில தான்.
இனி தனித்தனி கண்டா பிரிச்சு வைக்க வேணும். நீங்கள் உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் வேணுமோ கண்டுகள் தனியாக பிரித்து வச்சு தருவடம். இதுல மாதுளை நிக்குது. எவ்வளவு காலம் அக்கா இதுல மாதுளை?
இது நாலு வருஷம் ஆச்சு.
இது நாலு வருஷம்.
ஓ,
இதுக்கு முன்ன பெரிய மரமானுண்டு அக்காவுக்கு நிறைய காயெல்லாம் வந்தது, போட்டோ எடுத்தே காட்டி இருந்தா.
நானும்
அது அது அந்த மரம் எவ்வளவு காலம் நின்றது?
அது ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் இருந்தது.
அஞ்சு வருஷத்துக்கிட்ட அந்த மரம் நின்றது.
ஓ, நல்லா பூக்காயெல்லாம் வந்தது.
ஆஹ் இது இங்க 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 வாங்கின கண்டா அல்லது இங்கத்தே இங்க வாங்கின கண்டு தான்.
ம், இங்கே வாங்கி. ஆமாம், ஒன்று தான்.
இது ஒரு கண்டு தான். ஆனா நிறைய கட்டுகளோட நிக்குதாக்கா. என்ன பாக்குறீங்க?
ம், பெருசாக அதுக்கு வேண்டு இல்லை, அப்படியே தானாயிலேயே கொட்டி பிறகு சமருக்கு வருது வேறு.
வருது. இந்த இலி என்னத்துக்கும் ஜூஸ் பண்ணுவீங்களா இல்லையா?
இல்லை இல்லை, ஆ ஆ
நான் டீ போட்டு குடிக்கிறத தான் கேட்டேன்.
உண்மையாவா?
உண்மையா
அப்போ நாங்களும் தொடங்க வேண்டியானே.
விண்டருக்கு அப்படியே கட் பண்ணுவேன் தானே.
ஓ ஓ,
கட் பண்ணிட்டு இந்த இலையை வடிவா காய விட்டு எடுத்து வைப்பேன். எடுத்து போத்திருக்குள்ள வச்சுட்டு இந்த மின்சில டீ போடுறேனே, ஒரு அவசர நேரங்களுக்கு மற்ற இலை இல்லைன்றோடனே இதை கொண்டு போய் போட்டுட்டு குடிக்கிறேன். நீ யா ஏனண்டா நீங்க இந்த மாதுளம் தோலை, மாதுளம் பழ தோலை அரைச்சி தண்டுறீங்க, அதில் விட இதுல நிறைய இருக்கு.
நீங்கள் ஒன்றை புல்லே விட மாட்டீங்க போல. ஓ ஓ ஆமாம் ஆமாம், அது சரி.
அதுன்ற அந்த சாயமே அந்த மருதாணி எல்லாம் தலைக்கு பூசி நம்ம நான் நினைக்கிறேன் அந்த இதுக்கு இது பாவிக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஓ ஓ ஓ, அப்படியோ?
யா நீங்க பாவி ஏன்னா அந்த கலர் வருது.
ஓ, கருப்பு கலரா இருக்கா?
ஓ, அந்த கருப்பு கலர் வருது. டீ குடிக்கல அது இந்த கருப்பு கலர் இருக்கு.
ஓகே.
ஆனா அந்த அதுன்ற அந்த தோலின் டேஸ்டும் இருக்குது இதுல.
ம் ம், அதை செய்கிறதுக்கு இந்த முறை துப்புரவா இதுக்கு மினக்கடை இல்லை.
இதுல கனகாம்பரம் கண்டு பூத்தபடி நிக்குது. அக்கா இதென்ன கண்டு இதுல எப்படி படர்ந்து நிக்கிறது?
இதுதான் சாமந்தி கண்ணு, சாமந்தி பூன்னு சொல்றது.
ஆ,
இது நவம்பர் மாதத்துல இனியில் என்ற பூ பூக்கும் நவம்பர்ல.
நவம்பர்ல அது இப்படியே விண்டருக்கு அப்படியே இப்படியே நிக்கும், பாதுகாக்க தேவையில்லை.
ஓ, இப்படியே ஒன்றும் பாதுகாக்க தேவையில்லை.
ஆஹா,
இன்னும் ஒரு கண்டு கண்டாட்டா பிறகு அடுத்த வர முறை இன்னும் அஞ்சாறு கண்டு கூட வரும், கெட்டு கெட்ட வரும்.
அஞ்சாறு கண்டு கூட வரும் கட்டுக்கடை.
ஓ ஓ
மற்றது இங்க இருக்கா இதுல நிக்கிறதெல்லாம் மருதம் புல்லு தானே?
ஓமாம்.
ஆ, நிறையவே இருக்கு. நீங்க ஜூஸ் குடிக்கிறதா இதுல?
ஓ,
இல்லையா? வயிற்று பிரச்சனைக்கெல்லாம் நல்ல மாமன்.
யாரும் செய்தா குடிக்கல.
அதுதான் ஒரு நாள் செய்து. ஆ, இதுல நீங்க சொன்ன அந்த சாமந்தி பூ உண்ட நீங்க என்ன?
ஆமாம் ஆமாம், சாமந்தி.
சாமந்தி பூவும் விருப்பம் என்றால் நீங்க வாங்கலாம். அக்காவோட தொடர்பு கொண்டா இங்க அருகம்புள்ள பாக்குறீங்க, ஜூஸ் குடிக்கிற அளவுக்கு வெட்ட வெட்ட தலைக்கு மட்டும் நினைக்கிறேன். நிறைய வெயிலும் இருக்கிறபடியா வெட்ட வெட்ட வந்து கொண்டு இருக்கும்.
நான் இது துப்புரவான இடம் தானே, ஒரு இதுவும் இல்லை.
ஓ, அதுல நிக்கிறது அதுவும் பூ கண்டுதான்.
அப்போ தண்ணி தண்டு விட்டு என்ன அது சும்மா பூ இல்லை, அது கணக்கு வந்திருக்கு, பிடுங்க வேணும். அது பிடுங்கி நான்.
ஓ ஓ ஓ ஆ ஆ
இல்ல வளர்ந்தது தானே தானே அதெல்லாம் வளர்ந்துருக்கு தானே.
ஓ நீங்க இப்ப எத்தனை நாள் மட்டும் இந்த அதாவது தோட்டத்துக்குரிய பயிர் செய்யக்கூடிய கண்டுகளை விற்பீங்கள்?
ஆ
எந்த மாதம் மட்டும் கடைசி?
ஓகே, செப்டம்பர் செப்டம்பர் மட்டும்.
செப்டம்பர் மட்டும் விற்பீங்க. அதாவது அவ்வளோ மட்டும் உங்களோட கண்டு வச்சிருக்க வச்சிருக்க வளர்ந்து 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 வந்துடும். என்னென்னு சொன்னால் இப்போ நீங்கள் மூன்றாம் நாலாம் மாதமே வாங்கக்கூடிய கண்டு அஞ்சாம் மாதம் ஆறாம் மாதம் எல்லாம் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கு அக்காட்ட.
அதான்.
ரெண்டு அக்கா அப்படியே வச்சு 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 வளர்த்து கொண்டே போறா. அந்த கண்டுகளை காட்ட போறோம். கத்தரிக்கண்டு எவ்வளவு தூரத்துல மற்ற ஒவ்வொரு கண்டுகளும் எவ்வளவு தூர வளர்ந்துருக்குது உயரமான்றதை பார்க்க போறோம். இப்ப நாங்கள் கையில இருக்கிறது உங்களுக்கு தெரியும். எத்தனை பேர் என்னட்ட விண்டர் முடியவே சமர் வரவுக்கு முன்ன அக்கா கறிவேப்பிலை எங்க வாங்கலாம் கறிவேப்பிலை எங்க வாங்கலாம்ன்றெல்லாம் கேட்டீங்க. இங்க பாருங்க, விற்பனைக்கு ரெடியாவே நிறைய கண்டுகள் அக்கா ரெடி பண்ணி வச்சிருக்கிறா. அக்கா இதை பற்றி வாங்க வாங்குறவைக்கு கொஞ்சம் மெசேஜ் அதாவது தகவல் கொடுங்க. ஏனென்றா நிறைய பேருக்கு எப்படி பாதுகாக்கிறது என்னென்று இதை பராமரிக்கிறதுன்ட்டு யோசனையா கிடக்கு.
ம்
நீங்க எப்படி பராமரிக்கிறேன் இப்போ அவர்களுக்கு ஒரு தகவல் இரண்டா வாங்கி அவர்கள்
பராமரிக்கிறதுன்னா இந்த சூரிய ஒளி பட வேணும், அதான் முக்கியம்.
சூரியோலி இடம் மாத்தி மாத்தி வைக்கலாமா அக்கா?
இடம் மாற்றி மாற்றி வெக்க வெயில் வேற எங்கே இருக்கோ அங்கே தானே மாற்றி வைக்கத்தானே வேணும்.
ஆஹ்
ஒரு இடத்துல வச்சுட்டு நிழலண்டா ஒன்றும் செய்யலாமா?
ஆஹ் வெயில் வர்ற இடமா பார்த்து பார்த்து இப்ப வெளியில வச்சோம்னு சொன்னால் இதை சாடிக்க எந்த மாதத்துல உள்ளுக்க கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க?
வெயில் சூரிய ஒளி வேண்டாம் நல்லா. ஆ ஆகஸ்ட் முடிய செப்டம்பர் செப்டம்பர் அன்பாங்க வேண்டாலும் எடுக்கணும்.
ஆகஸ்டுக்கு. நான் செப்டம்பர் மாதம் கடைசி என்று சொல்லி இருந்த நண்பர்களே, ஏனென்றா ஒரு சில என்ன குளிர் நேரத்துக்கு வந்தால் ஆ ஓ
இல்லை செப்ப செப்டம்பர்னா கஷ்டம், குளிர் சில நேரம். அது பார்த்து நிலைமையை பார்த்து எங்களுக்கு வெதர் பார்க்க இல்லாம் தானே, வெதரை பார்த்து இந்த சமயம் செப்டம்பரும் இருக்கலாம். ஓ வெதர் இது எப்படி இருக்கணும்.
செப்டம்பரும் கொண்டு வரலாம். அதாவது நீங்க இருக்க
இந்த அண்டை இந்த முறை பார்த்தீங்களா எவ்வளோ மழை பெய்யுது.
மழை பெய்யுது இப்ப.
நோமெல்லாம் இந்த முறை தோட்டம் எல்லாம் செய்யலாம் போச்சுது.
ஓ ஓ இந்த நேரம் ஆறாம் மாதம் உண்மையில இங்க Germany யில நல்ல வெயில் அரிக்க வேணும், பயிர்களுக்கு ஏற்ற வெதர்.
ஒரு மரக்கறியும் வரும்.
ஆனா இந்த முறை மழையா இருக்கிறபடியினால நான் கொஞ்சம் கொஞ்சம் பிந்தி போகுது. அப்ப பின்னுக்கு என்ன மக்கள் சொல்லின வேண்டாம், பின்னுக்கு வெயில் அடிக்கும், அதாவது பதினோராம் மாதம் மட்டும் வெயில் இருக்குமென்று சொல்லினோம். இப்ப இதை சொல்லி இருந்து மற்றது சாடி இதே இன்னொரு இடத்துல
வெதர் நல்லா இருக்குமெண்டா பதினோராம் மாதம் மட்டும் இல்லை இல்லை பெருசாக மாற்றணும், மாற்ற வேணும். மரக்கறி மரக்கறி காய எல்லாம் காய பண்ணி போ அடியில் போடலாம்.
மாத்த வேணும். ஓ
வாழைப்பழத்தோல் காய பண்ணி போட்டால் அது நீலண்ட.
வாழைப்பழத்தோல் மிக சிறந்ததுன்னு சொல்றீங்க.
ஓ இங்கே இந்த மல்லிகைப்பூக்கெல்லாம் வாழைப்பழத்தோல் வாழைப்பழம் பழத்தோட போட்டிருக்கிறேன்.
வெட்டி காய விட்டுட்டு போடணும். ஆஹ் பழத்தோலை தாட்டு
பழத்தோட தான் ஆட்டு வேணும். ஆட்ட உடனே உடனே குருத்து வைக்கும், உடனே ம மட்டும் வரும் குருத்து கொடுக்கும்.
வாழைப்பழத்தோலை வச்சு அக்கா மல்லிகைப்பூ பூத்திருக்குது வீட்டுக்குள்ள. அதை அதையும் நாங்கள் பார்ப்போம். என்னண்டா அக்கா அதை சிறப்பா சொன்னா. என்னண்டா கறிவேப்பிலைக்கு ஓ கறிவேப்பிலைக்கு தாட்டு இருக்கிற, அதாவது காய விட்டு நீங்க பச்சையோட தாட்டா பூ பூச்சி வரும்.
ஆனால் அது பூச்சி வேற மண்டுச்சுல. இங்கே இது நான் பிடுங்காத காரணம் இது அந்த மணல் தக்காளி, அது அது நல்ல இல்லை மணல் தக்காளி.
ஓ ஓ ஓ
அப்போ அந்த கண்டு வந்தபடியே அதை நம்ம பிடுங்காம விட்டுருக்கேன்.
புடுங்க விட்டுருக்குறீங்க.
சூப்பராக அதாவது வேண்டவை கொண்டு போய் கண்டெல்லாம்.
இதை சொல்றீங்க எங்கட விட்டு அது மணத்தக்காளி என்று வேண்டாம் வேண்டாம் என்று வேற கிடையாது. இல்ல பூச்சி வராம இருக்கிறதுக்காக என்ன செய்யறீங்க அக்கா?
பூச்சி
கறிவேப்பிலையண்டா சிலர் ஒருமிக்க அப்படி வைக்க ஒரு காலத்துக்கு அப்புறம் பூச்சி வருது, அல்லது அதுக்கு போட வேண்டிய மண்ணில் ஏதாவது மாற்றம் செய்யணுமா?
மண்ணில் எதை மா- மாற்றம் செய்யலாம். அப்படி பூச்சி வருதுண்டா இல்லைன்னா மருந்து எதை அடிக்கணும்.
செய்யலாம்.
முள்ளி
எப்படியான எப்படியான மருந்து அடிக்கலாம்? நீங்க எவ்வளவு காலமா செய்கிறீங்க?
கடையில தான் கடையில தான் பார்த்து வேண்டணும். அதுக்கு தக்க பூச்சி மருந்து இருக்குது. பூச்சி மருந்து.
பூச்சி கண்டு மருந்து இருக்குது, வாங்கி இருக்கிறீங்க, அப்ப பாத்துருக்கிறீங்க.
ஓ வெள்ளை ஓமாம் ஆமாம்
இப்படி இன்னமுமே நிறைய கறிவேப்பிலை கண்டு இதே வாங்கின உடனே கொண்டு போய் வச்ச உடனே கொஞ்சம் பாடுது, படப்பாக்குதுன்னு சொல்லி சொல்லி நாம் இடமாற்றமா என்ன காரணமாக்கா?
கூட்டத்துக்கு கிடக்கணும். இல்லை இல்லை, ஒரு சிலர் வந்து ந- கொண்டு போன உடனே பெரிய ஒரு சாடி எடுப்பினம், பெரிய ஆடம்பரம் போட்டு இதை நான் நின்றோட வளர்க்குறேன்னு சொல்லி எடுத்து போடுவினம்.
ஓ
இப்போ நீங்கள் வேண்டி கொண்டு போனீங்கன்னா கடைசி ஒரு கிழமை பத்து நாள் உங்களோட வீட்டு ஒட்சி சனதுகள் எல்லாம் படணும், பழக்கப்படுத்தணும் முதல்ல.
பழக்கப்படுத்த வேணும், அதுக்கப்புறம் தான் சாடி மாத்தணும்.
அதுக்கு அதுக்கப்புறம் தான் நீங்கள் உங்களோட இதுக்கு மாற்ற வேணும். ஆனால் எதுக்கும் பெரிய சாடியில் வைக்கக்கூடாது, ஆக பெரிய சாடி.
கண்டு அளவுக்கேற்ற சாடி வைக்கணும்னு சொல்றீங்க, அது முக்கியம்.
ஓ வைக்க. ஆமாம் ஆமாம். சிலர் என்னன்னா ஒரு அளவுக்கு அளவுக்கு பெ- இல்லாத பெரிய சாடிக்கு வச்சுடுவி, நம்ம இப்படியே வச்சு விட்டா கிடக்க மாட்டேது.
ஓ உதாரணத்துக்கு இப்ப இந்த கண்டை வாங்குறேன்டாக்கா இப்ப இந்த சாடியோட ஒரு மாதம் ரெண்டு மாதம் வச்சுட்டு பிறகு மாத்த சொல்றீங்க.
ஒரு மாசம் அடிவா வச்சுட்டு வண்டி கொண்டு போனா ஒரு மாசம் வேற என்னன்னு வீட்டுல உங்களோட உங்களோட கையை பக்குவம் பண்ணி மரங்களோட கதைக்க வேணும் முதல்ல.
ஓ அது முக்கியம்.
ஆ ஆ
கதைக்கிறது, பேசுறது, தடவுறது, லீப, அதாவது அன்பா.
ஆ. நான்
இல்ல நீங்க அந்த விஷயமெல்லாம் அறிஞ்சிருக்கிறார். இவரும் சொல்லுவார், இவரும் போய் அடிக்கடி இப்படியே தடவி தடவி கதைப்பார்.
நான் இப்போ ஒரு பச்சை அவியலோட நான் அவியல்.
கதைக்கணும். ஆஹ் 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 அது நல்ல விஷயம். இந்த கதைக்கிறது, மரங்களோட பேசுறது, கதைக்கிறது.
ஆ ம்
நீங்க போகும்போது வீட்டுக்கு உங்களோட கணவருக்கோ அல்லது கணவர் மனைவிக்கு சொல்லி போட்டு போறதோ அந்த அன்பு இவர்கள்ட்டையும் காட்டினா தான் இவர்கள் அவ்வளவு.
அந்த மா கண்டிப்பா கண்டிப்பா.
அதந்தான் உண்மைதான். நீங்க சொல்ல எனக்கே அதிசயமா இருக்கு.
ம்
இல்ல இவர் சொல்லி சொல்லி அப்படித்தான் செய்வார், கதைப்பேன். ஆனா நீங்களும் அவ்வளவு அதுக்கு மேலே ஆர்வமா அதை காட்டுறீங்கன்றது ஆனா நம்பக்கூடியது என்னன்னு சொன்னா நீங்க இவ்வளவு காலமும் ஆஹ் அதை விற்பனை செய்கிறீங்க.
ஆ
அப்போ எவ்வளவு தூரம் மாதிரி அக்கறை அனுபவம் இருக்குன்றதுக்காகத்தான். ஏண்டா நிறைய அன்பர்கள் கேட்டுற, இதை எப்படி கறிவேப்பிலை எப்படி வளர்க்குறது, மற்றது சாடிகள் மாத்துறது, சின்ன கண்டுக்கு வாங்கின எந்த கண்டா இருந்தாலும் ஒரு மாதம் ஆஹ் இப்படியான வீட்டுக்குள்ள வைக்கிற கண்டுகள் இதன்
ஓ ஓம் ஓம் ஓ இப்போ அருகம்புல்லு அதுகளண்டா படாது லேசில்.
படாது.
அது இன்னும் செய்யலாம்.
ஆஹ்
அருகம்புல்லு தானாயே வ- வ- வந்துடும் ஓரளவுக்கு.
ஆஹ் ஆஹ் ஆஹ்
இவையெல்லாம் கொஞ்சம் பக்குவம் பண்ணி நாங்களும் இதுகளெல்லாம் எங்களுக்கு அருமை தானே.
அருமை அருமையா கடை. இதை பற்றிய தகவலே இப்ப அக்கா இடக்கிட எல்லாம் கேட்க கேட்க சொல்லி இருந்தா இதை மிஞ்சி உங்களுக்கு தகவல் தேவையண்டா கொமெண்ட்ஸில் எழுதுங்க.
அப்போ அதை பக்குவம் பண்ணி
நான் தாராளமா அக்காவோட பேசி கேட்டு இன்னும் தருவேன். உங்களோட கேள்வி என்ன இருக்குன்ட்டு எனக்கு தெரிய இல்லை. ஓரளவுக்கு நான் நினைக்கிறேன் உங்களோட கேள்விக்கு பதில் கிடைச்சிருக்குமெண்டு. அடுத்தது மல்லிகை கண்டை பார்க்க போறேன். மல்லிகை பூத்து இருக்குது, பார்ப்போம். இதுல நீங்க பாக்குறது மல்லிகை கண்டு, ஊர் மல்லிகை கண்டு. ரெண்டு கண்டு வித்தியாசமா இருக்குது. ஒன்று நல்லா பூத்திருக்கிறார் பாருங்கோ, இத்தனை பூக்களோட. இவர் இன்னும் பூக்க இல்லை. சாடியை பாருங்கோ, என்ன வித்தியாசம்ன்றது இப்போ உங்களுக்கு தெரிய போதும். அக்கா இந்த கண்டு பூத்திருக்குது, ஒரே அளவு சாடி ஒரே அளவு கண்டு பூத்திருக்குது, என்ன காரணம்?
இது நான் வீட்டுக்குள்ளேயே வச்சிருந்தேன். நான் கொண்டு போய் என்ன ஓ ஓ சூரிய ஒளி நல்லா பட்டது.
ஆ வெளிச்சம்பட விண்டர் வீட்டுக்குள்ள.
இனி ஒரே ஒட்சி சார் இருந்து இப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு மாசமா வீட்டுக்குள்ளே இருந்தால் நல்லா ரெண்டு வேற என்ன வாழைப்பழம் வாழைப்பழம்
ஓ ஆ ஆ வாசம் வாசமா இருக்குது. ஆ இது இது வெளியில வச்சது.
அப்போ இது வெளியில வச்சு விட்டது. வெளியில வச்ச வேற குளிரும் அடிபட்டு வெயிலும் அடிபட்டு மழை அதுகள் அடிபட்டு.
மழை அடிபட்டு அடிபட்டு வெதர் கால
இதை இப்போ நீங்க கொண்டு போய் ஒரு உதாரணத்துக்கு என்ன ஒரு பதினஞ்சு நாள் வீட்டுக்கு வச்சு விட்டீங்கன்னா டக்குன்னு பூ வரும்.
வரும். இதுக்கு என்ன பசலை போடுறீங்க?
இதுக்கு வாழைப்பழத்து வாழைப்பழத்தோல் அதுகள் தான், மற்றபடி வெறும் பெருசா ஒன்றும் இல்லை.
எத்தனை பேர் வாழைப்பழத்தோலை சாப்பிட்டு சாப்பிட்டு கண்டபாடிக்கு விசுக்குறீங்க, அழுகிட்டு தண்டு குப்பை வாளிக்குள்ள போடுறீங்க.
வீசு வாழைப்பழ
அதையெல்லாம் இனி இப்படி
வாழைப்பழ தோலை விட வாழைப்பழத்தையே அப்படியே வெட்டி போட்டு சின்ன சின்ன வெட்டி போட்டு அப்படியே இந்த மண்ணை தோண்டிட்டு தாட்டுட்டு வச்சுக்கலாம்.
வெட்டி போட்டு அடிக்குள்ள போட்டு விட சரி. ஓ
பூச்சி வருதுன்னு ஒரு தரமாவே வீடு இதா போயிடும், பூச்சி வர பூச்சியும் நான் வளர வளர்க்கத்தான் போடுமே நேரத்து.
ஆ அது சரி, உண்மைதான்.
அப்ப அதுக்கு தக்க
மற்றது சாடியை பார்த்தா நீங்க சின்ன சாடியாயே வச்சிருக்கிறீங்க. நாங்க கொண்டு போனோம்னு என்ன செய்வோம்? ஓ பெருசா வரணும் பெருசா வரணும்னு பெருசா, அது தப்பு.
ஆஹ் அங்க அங்கதான் பிள்ளை கொண்டே நீங்க உங்களோட வீட்டுல உங்களோட ஒட்சிசன் போட்டு வளர்க்கப்பட்டு அங்க தே சுவாசம் காற்று வரணும்
வீட்டுக்கு பழக்கப்பட்டு அந்த அங்கத்தை காத்து எல்லாம் சரி பண்ணி சுவாசம் பிடிக்க வேணும், அதுக்கப்புறம் மாத்த வேணும். இது எத்தனை வருஷம் கண்டக்கா?
மாத்தணும். இப்போ கொண்டு வந்த இப்போ பிப்ரவரி மார்ச்ல கொண்டு வந்தது.
பிப்ரவரி மார்ச்ல கொண்டு வந்த நீ கொண்டு வந்த நீங்கள் அந்த போட்ட வாழைப்பழத்துக்கு, ஓ வாழைப்பழத்துக்கு வளர்ந்து பூத்துருக்குது.
ஆ. இது ஒரு ப பத்து கண்டு கிட்ட பூத்துட்டுது.
உண்மைதான். அப்ப பத்து கண்டுக்கு கிட்ட பூத்துட்டு பத்து கண்டு விலை வித்துட்டீங்க.
ஆ ஆமாம் கொடுத்துட்டேன்.
ஆ வித்தாச்சு அக்கா.
ம்.
அப்ப கண்டுகளை பாக்குறீங்க.
அவன் பூக்க வச்சாதான் வேண்டி விருப்பம் அவைக்கு பூக்க.
இல்ல எல்லாருக்கும் அதை பார்த்தோன்னே எனக்கே அந்த அந்த வாசம் நல்லா தான் இருக்கு.
இதை தூக்குறதுக்கு யாரும் ரெடி அனுப்பிடும்.
ஏ ஏ இல்ல இல்ல
அப்ப நான் சொல்றேன் என்ன சொல்ற, அது கொடுத்தாச்சுன்னு சொல்லி இல்லைன்னா விட மாட்டேன் கொடுத்தாச்சுன்னு சொல்லி
ஆ ம் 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 இல்ல நல்ல விஷயம். மல்லிகை கண்டு போக கூட விளக்கம் சொல்லியிருந்தீங்க. மற்றது சாடியை நான் காட்டுறேன். அவசரப்பட்டு பெரிய சாடி எதுக்குமே மாத்தாதேங்கோ.
கொண்டு போன உடனே இப்போ என்னண்டானா உடனே மாற்றக்கூடாது.
ஓ
இப்ப கடையில வாங்கிட்டு போனாலும் ஓரளவுக்கு கொண்டு போய் எங்கட இது கைப்பட்டு இதுண்டு அப்புறம் தான் மாத்துறது நல்லது.
வச்சு இதண்டு மாத்த வேணும். ஓ அப்ப சா நல்ல வெக்கைக்கு வெளியில வச்சுட்டு நீங்க சொன்ன மாதிரி எட்டாம் மாதம் கடைசி ஒன்பதாம் மாதமே அதான் தொடக்கத்துல மிட்டக்கு நடு.
ஒன்பதாம் மாசம் மிற்றவுக்கும் எல்லாம் பார்த்து வெதர் எங்களுக்கு தெரியும் தானே, வெதர் பார்க்க தானே பார்த்ததுக்கு தக்கத கொஞ்சம் இதாக வர போகுது நீ சரி வராதுண்டா எடுத்து உள்ளுக்கு வச்சுட்டு தாச்சேம்புற திருப்பி ஒரு கிழமையால வெதர் ஓகேன்னா அப்புறம் திருப்பி எடுத்து வைக்கணும் வைக்கலாம்.
ஓ ஓ ஓ பிறகும் வைக்கலாம். ஓ ஓ ஓ இதுல பாத்தீங்கன்னு சொன்னா கனகாம்பரம்.
ஆமாம் ஆமாம்.
இப்ப நீங்க இதுக்குள்ள பாத்தீங்கன்னு சொன்னா இது விற்பனைக்காக எடுத்து வைக்கப்பட்ட கத்தரிக்கண்டு, மல்லிகை கண்டு, துளசி கண்டு, கனகாம்பரம் கண்டு இங்கால பூத்திருக்குது தெரியுது நினைக்கிறேன். கனகாம்பரம் கண்டு நல்லா துளிச்சு கனகாம்பரம் அந்த தடிச்சு வந்திருக்குது, நம்பி வாங்கலாம். ம் நல்ல தடிப்பா அடி வந்திருக்குது கனகாம்பரம் கண்டு. மற்றது கருந்துளசி, வெண் துளசி. இங்க தேசியோ தோட நிக்குது, தேசி தோடை இதுல நிக்கிறது. நீங்க பாக்குறது கனகாம்பரம் கண்டு. இதை வீட்டுக்குள்ள வச்ச கண்டும் வெளியில வச்சிருக்கிற கண்டும் வெளியில வச்சு வெதர் ம மழை எண்டபடிக்கினாலே அப்படி இப்படி வந்துட்டுது. அக்கா இது வீட்டுக்குள்ள எவ்வளவு நாளா வச்சிருக்கிறீங்க இந்த கனகாம்பரம்?
இது இப்போ ஒரு இருபது நாள்.
இருபது நாள் வச்சிருக்கிறீங்க.
ஓ,
ஆ, வீட்டுக்குள்ள வெளிச்சம், குளிர் படையில மழை பல ஒரே ஒரே காலநிலை டிகாட்டப்படிக்கினால நல்லா இருக்குதா.
இது வீட்டுக்குள்ளே வச்சபடியால் வந்திருக்குது. ஜன்னலோட ஒரே ஒரே ஒரு சீசன் அந்த வடி ஒரே காலையில். ம்.
நான் இலையில நல்ல இதுக்கும் பசலை வேற என்ன மாதிரி பாவிக்கிறீங்க? இலையில தெரியுது.
இது நார்மலாக அது டீ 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 பால் தண்ணியை ஓடிச்சிட்டு அந்த டீ கடைசி தேயிலை சாயம் தேயிலை கட்டை அது இன்னும் நல்லா.
ஓ ஓ அது அப்படியே ஊத்துறீங்க. முட்டைக்கோது போடுறீங்களா?
முட்டை கொது நம்ம போடுறது.
போடுறீல்ல. தேயிலை சாயம், பாலும் தேயிலை சாயம், அதாவது பால் தேய் தண்ணி ஆத்தினா அடிக்கட்டை சாயத்தோட விடுறீங்க.
முட்டை கொது இது வீட்டுக்குள்ளே ஒன்றும் போடுறது. ஓ, பால் தண்ணி நல்லா.
பால் தேய்.
ஓ
உள்ளுக்க மண் எப்படி நீங்க தயார் பண்றீங்க? இந்த கண்டு வைக்கல ஒவ்வொரு சாரிக்கு நீங்க விற்பனைக்கு மண் போடுறீங்க, அதாவது கண்டு வைக்கிறது கண்டு.
ஓ ஓ நான் வந்து விலை கூடுற மருந்து மாத்தான் மண் தான் வேண்டுவேன்.
ஓ, எழுபது லிட்டர்.
எழுபது லிட்டர் மண் பயன் பன்னெண்டு ரூபா பதினொன்று ரூபா.
அதுக்கு என்ன பேர் அக்கா?
ஐயோ அது
பூ கண்டு கண்டு ஏதாவது பேர் போட்டிருக்குதா?
ஓ பூ பூ கண்டு கண்டு அந்த பியோ ஒன்று போட்டிருக்கு.
பூ கண்டு கண்டு பியோண்டு போட்டிருக்குது.
ஆமாம். ம்
ஆஹா, அப்ப விலை கூடின மண்ணுன்னு சொல்றீங்க, അതിൻ്റെ பூக்கண்டுக்கு போடக்கூடிய மண்ணுன்னு சொல்லி பார்த்து வாங்கினா சரி.
ஆமாம் ஆமாம். ஓ,
அந்த மண் தனியா போடுறீங்களா அல்லது
அதில் கொஞ்சம் ப பசலை எதுவும் கலந்து போடலாம்.
அதோட கொஞ்சம் பசலை கலந்து உங்களோட நோமல் தோட்ட மண் கலந்து போட போடலாமா?
ஓ ஓ
அதோட
சில எல்லாத்தையும் கலக்க மாட்டேன். அதுக்கு இறப்புக்குள்ள
எல்லாத்துக்கும் கலக்க. ஆ ஓகே,
டெலிஃபோன் டெலிஃபோன் பண்ணினா வந்து வீட்டை எடுக்கலும் எடுக்கலாம்.
வீட்டு எடுக்கலாம். அதோடையாக்கா நீங்க என்
மற்றது ஒவ்வொரு ஞ ஒவ்வொரு ஞாயிறும் அம்மன் கோயிலுக்கு
கொண்டு போவீங்க கம் அம்மன் கோயிலுக்கு ஒவ்வொரு ஞாயிறும் அக்கா கொண்டு வருவா கூடுதலா.
ஆமாம் கூடுதலாக.
நீங்க கம் அம்மன் கோயிலுக்கு வருவதா இருந்தா ஃபோன் பண்ணிட்டு வந்தீங்கன்னு சொன்னா அக்கா கிட்டத்தான் இருக்கிறா, கொண்டு வந்து தருவா.
ம்.
நீங்க எடுக்கிறத பொறுத்து கோயிலுக்கு வரைக்கும் நீங்க ஃபோன் பண்ணுங்க. என்னென்ன கண்டு இப்ப திருவிழாவை விட மற்ற நாள்லயும் அக்கா உங்கள் மற்ற நாள்ல ஞாயிற்றுக்கிழமையில நீங்க எப்ப வந்தாலும் பரவாயில்ல, ஞாயிற்றுக்கிழமையில கம் கோயில்ல வந்து சந்திக்க, கம் கோயில்ல வாரம் வாங்க போறோம்னு சொன்னா நீங்க எல்லா கண்டுமே என்ன கண்டு வேணுமோ இப்ப இவ்வளவு தூரம் காட்டியிருந்த என்னென்ன கண்டெல்லாம் இருக்குண்டு அந்த கண்டுகள் வாங்கலாம்.
மற்ற நாளும் ஞாயிற்றுக்கிழமை தான்.
வேற மிச்ச விவரம் தேவையாண்டா அக்காண்ட தொலைபேசி இலக்கம் நான் கீழே போடுவேன், நீங்கள் அதை பார்த்துட்டு அதுக்கு ஃபோன் பண்ணி கதைக்கலாம். மரக்கறி நடுறதுக்காக லேட் இல்லையோ, என்னென்ன கண்டுகள் உங்கள்கிட்ட விற்பனைக்கு இருக்கு?
இப்போ யூனி தானே, இந்த இந்த மாதம் மட்டும் நடலாம்.
ஓ, இந்த மாசம் முடியும் மட்டும் நடலாம்.
முடியும். ஆமாம் ஆமாம்.
என்ன கண்டண்டா என்ன கத்தரிக்கண்டோ? ஆ, மற்றது கருந்துளசி வெண் துளசி அக்கா வச்சிருக்கிறீங்க. இந்த துளசி கண்டு உள்ளுக்க வைக்கணுமா இல்லை வெளியில வைக்கலாமா?
துளசியும் இதே போல தான் வீட்டுக்கு எடுத்துட வேணும். உள்ளுக்கு வெளியில நிற்காது.
வெளில நேரத்துக்கு எடுத்துடணும், வெளியில நிக்காது.
ஓ, வெளியில நிற்காது. ஆனால் நீங்கள் ஒரு கால் சொன்னீங்கள் துளசி வெளியில நிற்க மாட்டேன், கடைசி மட்டும் நிற்காது.
அப்படி வச்சிருந்தார் ராஜேந்திரன் அண்ணா.
இல்லை இல்லை, அது வேற துளசி.
என்ன இப்ப இதுல இந்த காட்டுற இந்த கருந்துளசி வெளியில வராதண்டா அக்கா சொல்றா.
இந்த இனம் வெளியில
கூடுதலாக வீட்டை வச்சுதான் அதை பராமரிச்சு வர்றா. வீட்டுக்குள்ள வச்சு விண்டர் நேரம் வெட்டி வெட்டி கட் பண்ணுவீங்களா?
வீட்டுக்குள்ளே இருக்கணும். வீட்டுக்குள்ள வச்சு. ஆனால் இதுக்கு கடு ஓ கட் இந்த பூ வரைக்குள்ள கட் பண்ணி விட்டால் நிறைய கொப்பு வரும். பெருசா பூவை கட் பண்ணிடணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
மற்றபடி நிறைய கொப்பு வரும். அதே நேரம் இப்போ ம- மண் மாத்திட்டு நிறைய தண்ணி தான் வேணும் இதுக்கு.
ஓ கருந்துளசி, இந்த துளசி எனக்கு நிறைய தண்ணி வேணும்.
ஓ நிறைய தண்ணி வேணும்.
தண்ணி அதுக்குள்ள ஈரப்பிடிப்பு இருந்தாக்கா கூட விட்டா அது அழு
ஆக கூட விடக்கூடாது, அது தெ- தெரியும். தண்ணி இல்லைன்ற வர சோர்ந்துடுவினம்.
சோர்ந்துருவினம். சோறுறத வார, அதாவது வாடி இருந்தா பார்த்து தண்ணி விடுங்க. மற்றபடி தண்ணி நிக்க அளவுக்கு மிஞ்சி விடக்கூடாது,
ஓ அதான் சிலர் தண்ணி விண்ணி வேணுமெண்டார கூட தண்ணி விடுறது. அப்படி எது கூட எங்களை தாகத்துக்கு ஏற்ற தண்ணி தான் குடிக்கலாம் என்ன.
அளவுக்கு மிஞ்சி விடக்கூடாது. ஆஹ் தாகத்துக்கு ஏற்ற தண்ணி விடுங்கோ பார்த்து. இது ஒரே சொல்லிலே அக்கா சொன்னா தாகத்துக்கு ஏற்ற தண்ணி. ஓகே, மிக்க நன்றி அக்கா.
ம்.
இவ்வளவு நேரம் வேணும்னு சொன்னா அக்கா அவசரப்படுறா. இப்ப கோயில் திருவிழா தொடங்கி இன்றைய மூன்று மூன்றாவது நாள் கோயிலுக்கு வியாபாரம் எடுத்து செல்ல போகின்றா. அப்ப
வியாபாரத்தை விட அங்க கோயில்ல பூஜை இது தேவாரம் படிக்கிறதும் படிக்கணும்.
கூசை தேவாரம் படிக்கிற அக்கா தேவாரம் படிக்கிறதுமே கூட அப்ப அந்த டைமுக்கு நிக்க வேணுமென்றபடியினால இப்போ செல்றா.
அப்ப
அப்ப இதோட நான் இதோட முடிச்சு கொள்றேன். நிறைய எல்லாம் காட்டியிருந்தேன். இதை கொண்டு நீங்கள் வேறு ஏதாவது தகவல்கள் தேவை என்று சொன்னால் நீங்க எழுதினால் நான் அதுக்கு பதில் கொடுப்பேன். மற்றது அக்காவிடமே நேரிடமே நீங்கள் நேரடியாகவே தொடர்பு கொண்டு கேள்விகள் இருந்தால் கேட்கலாம். கண்டுகள் வாங்குறதுக்கு இருக்கிற கண்டுகள் என்றா தருவா, இல்லாத கண்டுகள் என்றால் எங்கேயாவது அவ எடுத்து தருவா. என்ன கண்டு உங்களுக்கு வேணும் அல்லது அதை பற்றிய அபிப்பிராயங்கள் எல்லாம் அவவிடம் இருந்தே நீங்க பெற்றுக்கொள்ளலாம்.
ம்ஹும்.
நிறைய அன்பர்கள் என்னட்டு ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு தோட்ட வீடியோ போடைகளையும் ஒவ்வொன்று சம்பந்தப்பட்டு கேட்டிருக்கிறீர்கள். அதற்கு விளக்கம் கிடைத்திருக்கும் என்று நம்புகின்றேன். தொலைபேசி இலக்கமும் கொடுத்திருக்கிறேன். ஏன்னா கூடுதலாக எங்கட மக்களுக்கு அங்கத்தை கனகாம்பர, துளசி, கறிவேப்பிலை, மல்லிகை இதுகளுக்கு தான் நாடினோம்.
ஆ,
அதை பராமரிக்கிற முறையை தான் மக்கள் கேட்டிருந்தார்கள்.
அதான் சிலர் ஆசைப்பட்டு பண்ணி கொண்டு போகணும், ஆனா பராமரிக்க தெரியாது.
மற்றது ஆஹ் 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 இல்ல நிறைய பேர் சொல்ல ஐயோ இவ்வளவு காசு கொடுத்து வாங்கி இருக்கிறேன்னு பட்டுட்டுதேன்ட்டு நிறைய பேர் கவலைப்பட்டிருக்கணும்.
அப்படி ஒரு இது இருக்குது. அதுதான் முக்கியம், பராமரிக்க வேணும். ஓ
அதுக்கு தான் அது அவ கேட்டிருந்துச்சா எப்படி அக்கா பராமரிக்கிறது
ஆனா மல்லிகை கண்டு கொண்டு போனவே எல்லாரும் சொல்லிடணும், அக்கா நல்லா மல்லிகை பூ அந்த மாதிரி மணக்குது, எல்லாம் பூ நல்லா நல்லா அதுவும் நல்லா வருமா.
பூக்குது. கனகாம்பரம் இது நல்லா இனி இது அறிய
அத- அதான் சிலர் அந்த பராம இந்த இந்த காசை கொடுத்து வேண்டாக்கு விருப்பம் இல்லாத அதை ப- ப- பராமரிக்க தெரியாது.
பராமரிக்க தெரிஞ்சிருக்கணும். எல்லா கண்டுமே இங்க வெறும் கவலைப்படாதேங்கோ, கொஞ்சம் கொஞ்சமா கற்றுக்கொள்ளுங்கோ. எங்களுக்கு எல்லாம் நிறைய ஆசைதான் எல்லாம் நிக்கணும் வேண்டாம். ஆனா ஒரே அடியா கொண்டு இயலாது. நாங்களுமே இப்ப தோட்டம் என்று சொல்லி சொன்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல கற்றுக்கொண்டதில்லை. சின்ன நிலையிலிருந்து நாங்க தோட்டம் செய்தாலும் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு விஷயம் கற்றுக்கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி நீங்க ஆசைப்படுறதுல தப்பில்லை. ஒவ்வொன்றையும் வாங்கி கேட்டு கேட்டு கற்று இதுலயும் ஒரு வெக்கமே இல்லை. எல்லா தகவலும் கிடைக்கும் உங்களுக்கு. எழுதுங்கோ, தகவலோ அனுப்புகிறேன். ஆஹ் இவ்வளவு நேரமும் எனக்கு நேரம் ஒதுக்கி அக்கா அதை கோயிலுக்கு போய் அவசரம் என்றாலும் நான் ஓடி வந்து பிடிச்ச எத்தனை மக்கள் கேட்டிருக்கிறார்கள் என்று உண்மையிலேயே மிக்க நன்றி, வாழ்த்துக்கள் அக்கா.
சிரிச்சு கொண்டு. நன்றி நன்றி நன்றி
தொடர்ந்து மக்கள் கேட்கிற கன்றுகள் எடுத்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நீங்கள் கோயிலுக்கு செல்லுங்கோ, கோயிலை அப்புசாமி பார்த்து கொண்டிருப்பார் உங்கள் தேவாரத்துக்கு. மிக்க நன்றி அக்கா.
நன்றி நன்றி.
மீண்டும் அன்பர்கள் கேட்டால் இன்னொரு முறை நான் சந்திக்கின்றேன்.
ஆம். நன்றியோ நன்றி நன்றி.
மிக்க நன்றி.